இந்த நியூவாக வந்த ஃப்ரீ கான்செப்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதை ஈஸியாக பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லாமே வந்து கொடுத்துக்கலாம். ஓகேவா? என்ன மொபைல் நம்பர் கொடுக்குறீங்களோ சென்ட் ஓடிபின்னு கொடுங்க, ஓடிபி வரும். அந்த ஓடிபி போட்டு மீதியெல்லாம் நீங்கள் ஈஸியாக கொடுத்துருவீங்க. சரிங்களா? இது வந்து என்னோடய ரெஃபர் லிங்க், அதை அப்படியே விட்டுருங்க. சரிங்களா? ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனவுடனே உங்களோட மொபைல் நம்பரு பாஸ்வேர்டு கேட்கும். லாகின் லிங்க் கூட கொடுத்துருக்கேன். மொபைல் நம்பரும் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா லாகின் பண்ணிங்கன்னா லாகின் ஆகிடும். ஸோ லாகின் ஆனவுடனே இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இது படித்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதை படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்து ஜாயின் ஆகும்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. டெலிகிராமில் ஜாயின் ஆகிடும். ஓகேவா? ஸோ டெலிகிராமில் இந்த கோடு கொடுத்துருப்பாங்க, சைன்இன் கோடு. இதை போட்டிங்கன்னா தான் 10 ரூபா கிடைக்கும். ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க, இதை காப்பி பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதை பார்த்து பார்த்து கூட என்ட்ரி பண்ணிக்கலாம். இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க, சைன்இன் கோடை. ஸோ ஜாயின் கொடுத்துக்கோங்க. டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நானும் ஜாயின் பண்ணிட்டேன். இந்த கோடை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ மறுபடியும் நான் இதுக்குள்ளே வந்துட்டோம். இதை கிளிக் பண்ணிக்கோங்க, இன்ட்டு மார்க்கு. ஓகேவா? ஸோ மைக்குள்ளே போயிடுங்க. மைக்குள்ளே போனீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், செக்இன் இருக்கா? இதை செக்இன் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே செக்இன் ஒரு நாளைக்கு வந்து ஒன்ஸ் தான் கொடுக்க முடியும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா சைன்இன் கோடுன்னு கேட்பாங்க. நாங்கள் டெலிகிராம் நோட் பண்ண சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த கோடை போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 10 ரூபா கிரெடிட் ஆகிடும். அதே மாதிரி ஒரு ரெஃபர் பண்ணிங்கன்னா 7 ரூபா கிரெடிட் ஆகும். ஓகேவா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, இலவசமாக கிடச்சிருக்கு. பயன்படுத்தினா நல்லா சம்பாதிக்கலாம். ஒரு 2 நாளில் 2000 ரூபா சம்பாதிக்க முடியும். அந்த மாதிரி சிட்டி ஆப்பில் பயன்படுத்தலையா, அதே மாதிரி தான் இது. ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. மீதி முழு விவரங்கள் நாளைக்கு சொல்கிறேன். அதே மாதிரி இதுக்குள்ள பாருங்க, கீழே 4 ஆப்ஷன் இருக்கா, அதில் ஷாப்புக்குள்ளே வந்துடுங்க. ஓகேவா? ஸோ நான் சொன்ன மாதிரி மேலே இருக்கக்கூடிய வீடியோவில் சொன்னபடி எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் இந்த ப்ரைஸ் ஒன்றுன்னு போட்டிருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து பைக் கொடுத்து பை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆல்ரெடி நீங்கள் வாலெட்டில் வச்சுருப்பீங்க மணி, 10 ரூபா கிளைம் பண்ணிவிட்டு ஸோ பைன்னு சொல்லி கொடுத்துருங்க. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லி பர்ச்சேஸ் சக்ஸஸ்ஃபுல்லி சொல்லி வந்துடும். சரிங்களா? அந்த கோடு சைனின் கோடை போட்டு 10 ரூபா கிரெடிட் ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து இந்த ப்ரைஸ் ஒன்றுன்றது போய் பை பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ இதுலேயும் வந்து நமக்கு டெய்லி 10 ரூபா கிடைக்கும். ஹவர்லி 42 பைசா கிடைக்கும். ஓகேவா? அது சைனின் கோட் தனியாக 10, இது டெய்லி வந்து 1 ருபி பிளான் எடுக்க மூலியமாக 10 ரூபா டெய்லி கிடைக்குது. ஸோ பயன்படுத்திக்கோங்க. இது வந்து நியூவாக வந்து கான்செப்ட்டு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஃப்ரீயாக ட்ரை பண்ணி பார்ப்போம். விட்ராலாம் எடுத்துகிட்டு நாங்கள் சொல்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் லோ பேக்கேஜ் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். ஃப்ரீயாகவே ட்ராவல் பண்ணால் தான் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வெறும் 310 ரூபா பிளான் போட்டால் டெய்லி 193 ரூபா தராங்க. இது வந்து தர முடியாது. அதால் ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த இந்த இது மட்டும் சூஸ் பண்ணிக்கோங்க. அவங்க கொடுத்த மணியை வச்சு நம்ம வந்து பேக்கேஜ் எல்லாம் பை பண்ணி பார்ப்போம், விட்ராலாம் பண்ணி பார்ப்போம். சரிங்களா? ஸோ நமக்கு ஒரு 1000 2000 வந்தால் ஃப்ரீ கான்செப்டில் நல்லா தாங்க பண்ணிக்கோங்க.